உங்க அப்பா கறி.
சரி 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 சரி. இருடா இருடா. அவ்வளோதான் அவ்வளோதான். இருடா இருடா இருடா, அவ்வளோதான்டா அவ்வளோதான். ம் அவ்வளோதான். எப்படி எது டேரெக்டாக உள்ளே தான் பாம்பு பார்க்குறீங்களா இல்லை வெளியில இருந்து வந்துச்சா?
எங்க இருந்துச்சு?
ஆனா இங்க இருந்து போச்சுன்னா கோழி குஞ்சு மாதிரி இருந்துச்சு.
இங்கே இருந்தானா?
நான் பக்கத்துல நின்று என்னடா கோழி குஞ்சு போன மாதிரி இருந்துச்சு பார்த்தா தலை தூக்குச்சு.
ஆ
நான் ஓடிட்டேன், அது அந்த பக்கம் ஓடிடுச்சு.
செங்கல் ஓடிடுச்சு.
ஆ, செங்கற்குள்ள ஓடிடுச்சு.
முரட்டு பீஸ். இதுக்கு வந்து இதை நான் பிடிச்சி கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் நீங்கள் இதுக்கு ஒரு டோர் மாதிரி போட்டுருங்க, சரிங்களா?
ஆ சரிங்க.
இல்லைனா இப்போ நீங்கள் பார்த்துட்டீங்க பாம்பு இங்கே, இப்போ பார்க்காம இருந்து உள்ளே இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம்?
ஆ ஆ காலையில.
ஒரு நேரம் அது வெளியேற நேரம் நீங்கள் வீடு திறந்து வச்சிங்கன்னா உள்ளே ஏறிடும்.
ஆ ஆமாங்க.
ஸோ அதனால் நீங்கள் இந்த லைனில் வேறு இருக்கீங்களா?
ம்
ஸோ அவங்க வர போகாமல் இருப்பாங்க. ஸோ அப்போ வர்ற பாம்பை நம்மளே தங்குறதுக்கு இடம் கொடுக்குறோம்.
ம்.
தங்கப்புல என்ன இவ்வளோ பெருசாக இருக்கீங்க? சரி பயப்படாதீங்க. வர்ற அவன் முரட்டாலாம் இருக்கேன். தலையை கீழே இருக்குங்க முத. பயப்பட வேணாம், பயப்பட வேணாம்ட்டேன். கோவம்லாம் வேணாம். தலையை கீழே இருக்குங்க, நான் தான் வந்திருக்கேன். ம் சரி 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 சரியா வாயா. ஆ வாயா வாயா, நீயா வெளியே வா. வா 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 வா, நீயா வெளியே வா. வா அப்படி வா அப்படி வா அப்படி வா அப்படி வா அப்படி வா அப்படி வாயா. ஒன்றும் இல்லையா ஒன்றும் இல்லையா. அவ்வளோதான்டா அவ்வளோதான்டா. சரிடா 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 சரி. இருடா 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 இருடா. போதும்டா, உன் கோவத்தை குறடா முத. ம் சரிடா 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 சரிடா.
இது லேசா ஓட்டையா இருக்கு.
போதும்டா போதும்டா, அவ்வளோதான்டா. ம் போதும்யா. ம் 7 அடி இருக்கடா தங்கப்பிள்ள.
இதை பிடிச்சிட்டாங்க.
ஆறா அவன் முரட்டாளாக இருக்கான்.
சரியான
எத்தனை அடி.
உள்ள வாங்கக்கா.
போதும்டா, உன் கோவத்தை குறடா. என் தங்கம் என் வைரம்ல.
நான் தான் பார்த்தேன்.
லேசா ஓட்டையா இருக்கு. தூரம்.
டோரு இவங்க சிஸ்டர் இப்போ பார்த்ததுனால பிரச்சனை இல்லை. டோர் போட்டுருங்க. இந்த தவளை போது பாருங்க, இவனை டார்கெட் பண்ணி தான் வந்துருப்பான். அந்த போது பாருங்க. ஸோ அப்போ வந்துட்டு இவன் உள்ளே இப்படி ஜாமான்லாம் போட்டு வச்சுருந்தீங்கன்னா தங்கிடுவான். ஸோ இந்த செங்கலை மேக்ஸிமம் வெளியே எடுத்துருங்க. செங்கல் இருந்தாலே வந்து தங்கிக்கிடுவாங்க, சரிங்களா? ஃப்ரீயாக இருக்கணும். மோட்டரு ஜாமான் ஜட்டு போட்டு அடைக்காமல் ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. ஒரு டோர் முடிஞ்சால் போடுங்க, சரிங்களா?
கயிறு இருக்கா?
கயிறு இல்லை.
பாரு தங்கப்பிள்ள, பாரு உனக்கு சாக்கை பற்றில உன் கலர்லேயே இருக்கு பாரு. உள்ளே ஓடு. இது கடைசி படுத்துக்கணும். உனக்கு சாக்கு பத்தாது, இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்க. ஓட்டையா? சாக்கு ஓட்டடா, உனக்கெல்லாம் பத்தாதுடா, முரட்டு சாக்கா வேணும் போடா. சரியா சரியா, இரு, நல்ல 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 சாக்கை தர சொல்கிறேன். ஆ அது போட்டுருங்க, கீழே போட்டுருங்க.
இது இப்போ பத்தாது.
ஆ அதில் கட்டிடலாங்க, அதை காமிங்க.
இல்லை, சின்னதா இருக்கு.
ஆ அதில் கட்டிடலாம்.
கட்டிடலாம்.
இல்லை அவங்க அதை நினச்சிருக்காங்களே கட்டிடலான்னு, சும்மா சொன்னேங்க நான். ஏங்க தங்க பிள்ளைய பாருங்கள், கோல்டன் கலரில் கோத்த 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 குறை ஆளப்பாரு. கோவமா உனக்கு? கோமா கோமா.
ஆ, சாக்கு ரெட்டையா போட்டுக்கலாமா?
ஆ அப்படி போடுங்க போடுங்க. சரி போ போ, சரி போ. ஆ இது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்க. உனக்கு வேறு வீடு நல்ல வீடாக கூப்பிட்டு போங்க. அட்ஜஸ்ட் பண்ணிக்க, கோவப்படாத கோவப்படாத.
ம். இப்போ 500 அனுப்பிச்சி விட்றேன்.